பூர்வீகம். பெரும்பாலான ஐரோப்பியர்கள் 18ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் ஆசிய கலாச்சாரம் குறித்து அதிகமாக அறிந்திருக்கவில்லை. இதனால் ஆசியா குறித்து பேசப்பட்ட விசித்திரமான கதைகளை நம்பி ஐரோப்பியர்கள் ஏமாந்து கொண்டிருந்தனர். அதில் ஃபர்மோசா என்னும் தேசத்தை சேர்ந்த விசித்திர மனிதனின் கதையும் ஐரோப்பியர்களிடையே பரவியது. அவர் ஒரு அசாதாரண மனிதர் என்றும் விசித்திரமான பழக்கவழக்கங்களை கொண்டிருந்தார் என்றும் கூறப்பட்டன. அவர் பொன்னிற முடியையும் வெள்ளைத்தோலையும் கொண்டிருந்தார். மேலும் அவர் டச்சு மொழி போன்ற மொழியில் பேசியதாக கூறப்பட்டது. ஆனாலும் ஃபர்மோசா நாட்டை சேர்ந்தவர்களை அவர்கள் நேரில் பார்க்கவே இல்லை. அவர் அறியப்படாத மொழியில் பேசினார், சமைக்காத இறைச்சியை உண்டார், நாற்காலியில் நிமிர்ந்தபடி அமர்ந்து தூங்கினார், சூரியன் மற்றும் சந்திரனை கடவுளாக வணங்கினார். ஸ்காட்லாந்தில் ஞானஸ்தானம் பெற்ற அவர் ஜார்ஜ் சல்மனாசர் என்னும் பெயரை பெற்று இங்கிலாந்துக்கு சென்றார். அங்கு அவர் பிரபலமாக போற்றப்பட்டார். அதன் பிறகு அவர் ஃபர்மோசா நிலத்தின் வரலாறு என்னும் புத்தகத்தையும் எழுதினார். இளவரசி கராபு. ஜார்ஜ் சல்மனாசரின் கதைக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் 100 வருடம் கழித்து மற்றொரு நிகழ்வுக்கு உள்ளானார். 1717ஆம் ஆண்டு ஒரு அழகான பெண் பேதம்ஸ்பெரி என்ற சிறிய நகரத்திற்கு வந்தாள். அந்த பெண் வேற்று நாட்டை பெண்ணாக தெரிந்தது. அவர் யாருமே அறியாத புதிய மொழியை பேசினாள். அவள் ஒரு முறுக்கப்பட்ட சால்வையை அணிந்திருந்தாள். அந்த ஊரை சேர்ந்த நீதிபதியும் அவருடைய மனைவியும் அந்த பெண்ணை தங்களது வீட்டிற்கு அழைத்துச் சென்று அவளிடம் விசாரித்தனர். அவர் யார் என்ற மர்மத்தை அறிய முயன்றனர். அவள் தன்னை சுட்டிக்காட்டி அடிக்கடி காரா என்பதால் அந்த பெண்ணின் பெயர் கராபு என்று அவர்கள் அறிந்து கொண்டனர். அதன் பிறகு அந்த ஊருக்கு வந்த மாலுமி கராபு தான் தேச மொழியை பேசுவதாக கூறினார். அவள் தொலைதூரத்தில் உள்ள ஜவாசு என்னும் தீவின் இளவரசி என்று அவர் கூறினார். மேலும் அவள் கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்டு பின்பு அவர்களிடமிருந்து தப்பித்து அந்த நகரத்தை வந்தடைந்ததையும் அவர்கள் அறிந்தனர். தனது வீட்டில் ஒரு தேசத்தின் இளவரசி தங்கியிருப்பது குறித்து நீதிபதியின் குடும்பத்தினர் மகிழ்ச்சியடைந்தனர். இந்த விஷயம் செய்தித்தாள்களில் எல்லாம் வெளியானது. ஆனால் கராபு யார் என்பதை துரதிர்ஷ்டவசமாக ஒரு பெண் செய்தித்தாளில் பார்த்து கண்டு கொண்டாள். அவள் தன்னிடம் வேலை பார்த்து வந்த முன்னாள் ஊழியரான மேரி பேக்கர் என்று அந்த பெண் கூறினாள். ஷேக்ஸ்பியர் மோசடிகள். உலகில் அதிகபட்ச ஆட்களுக்கு வில்லியம் ஷேக்ஸ்பியரை தெரியும். வரலாற்றில் மேடை நாடகம் நடித்த எழுத்தாளராக அவர் அறியப்படுகிறார். அப்படியான ஷேக்ஸ்பியரை விட்டு மோசடி செய்த ஒருவரை நாம் பார்க்கப் போகிறோம். சாமுவேல் என்பவர் அயர்லாந்தில் ஒரு புத்தக விற்பனையாளராக இருந்து வந்தார். அவர் ஷேக்ஸ்பியர் தொடர்பிய நினைவுச் சின்னங்களை சேகரித்து வந்தார். அவற்றை தேடுவதற்காக அவர் தனது வாழ்நாளை அர்ப்பணித்தார். 1794ஆம் ஆண்டு அவரது 18 வயது மகன் வில்லியம் சாமுவேலிலும் ஒரு அடமான பத்திரத்தை கொண்டு வந்தார். வில்லியம் சட்ட அலுவலகத்தில் பணிபுரிந்து வந்தார். சில எஸ்டேட் ஆவணங்களில் இருந்து அவர் அந்த அடமான பத்திரத்தை கண்டுபிடித்ததாக கூறினார். சாமுவேல் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அதன் பிறகு அவர் வில்லியமை பற்றி யோசிக்கவே இல்லை. அந்த அடமான பத்திரமானது ஷேக்ஸ்பியருக்கும் அவருடைய சக நடிகர் ஜான் ஹெமிங்குக்கும் இடையே எழுதப்பட்ட பத்திரம் என்று கூறப்பட்டது. வில்லியம் ஷேக்ஸ்பியரின் மகன் வில்லியம் வார்டிகர் என்னும் மூன்று கதைகளை பத்திரிகைகளுக்கு அனுப்பினார். அந்த கதைகள் மிகவும் பிரபலமானது. அவை பிரபலமான நடிகர்களை கொண்டு நாடகமாக